அதிகாரிகள் விஜயிடம் பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு மூன்று கேள்விகள் எழுகின்றன. டெல்லியில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு இருக்கும் உணர்வு கூட இங்கிருக்கும் தலைவர்களுக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒருத்தருக்கு கூட இல்லை.
முயற்சி செய்கிறார்கள். ஒப்பந்தத்திற்கு தயாரானால் வழக்குகள் மாயமாகிவிடும், மறைந்துவிடும்.
தமிழக காவல்துறை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சிபிஐ என்கொயரி கேட்டாங்களா?
இப்ப அதுதான் சிங்கம் வாயில் மாட்டிக்கொண்ட கதை. சிங்கம் வாயில மாட்டினா தப்பிக்க முடியுமா?
இவர் சொன்ன மாதிரி பாஜக எனும் சிங்கத்தின் வாயில் விஜய் சிக்கிக் கொண்டாரா? சிபிஐ அதிகாரிகள் விஜயிடம் பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு மூன்று கேள்விகள் எழுகின்றன. சம்மன் அனுப்பியதை தொடர்ந்து விஜய் டெல்லி சென்று சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். அவரிடம் பல அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் ஏன் கூட்டத்திற்கு தாமதமாக போனீர்கள்? இவ்வளவு அதிகமான கூட்டம் கூடியதை கண்டதும் நீங்கள் அவர்கள் கலைந்து செல்ல ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? குடிநீர் உட்பட அடிப்படை வசதிகள் அங்கு செய்து கொடுக்கப்பட்டிருந்ததா என பல அடுக்கடுக்கான அடிப்படையான கேள்விகள் விஜயிடம் முன்வைக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜயை டெல்லிக்கு அழைத்து சிபிஐ விசாரணை நடத்துகிறது. இதே மற்ற கட்சிகளில் இது நடந்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும் என்றால், உதாரணத்திற்கு அதிமுகவோ அல்லது திமுகவோ அல்லது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தலைவரை டெல்லிக்கு அழைத்து விசாரணை நடத்தியிருந்தால் அந்த கட்சி சென்னையில் ஒரு போராட்டத்தை நடத்தியிருப்பார்கள், ஒரு கவனத்தை ஈர்த்திருப்பார்கள். இங்கு யாரும் போராட்டம் நடத்தவில்லை, கண்டன அறிக்கைகள் விடவில்லை. டெல்லியில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு இருக்கும் உணர்வு கூட இங்கிருக்கும் தலைவர்களுக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒருத்தருக்கு கூட இல்லை.
அவர்கள் யாரும் இந்த விசாரணைக்காக கண்டன குரலையோ அல்லது விஜய் டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருப்பதை பற்றி ஒரு எதிர்ப்பு குரலோ எழுப்பவில்லை. மாறாக விசாரணைக்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், உயிரை கொடுத்தாவது டெல்லிக்கு விஜய் வருவதை தடுப்போம் என்றார்கள். ஆனால் விசாரணைக்கு பின்னர் விஜய் அவர்களை ஆதவ் அர்ஜுனா காரில் அழைத்து வருகிறார். எங்கு கொண்டு வந்து விஜயை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று அவருடைய ரசிகர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். டெல்லியில் விஜய் அவர்கள் சிபிஐ அலுவலகத்திற்கு சென்ற வழியில் அவரது ரசிகர்கள் அங்கிருந்து அவருக்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். விஜயை காண்பதற்காகத்தான் அவரது ரசிகர்கள் அங்கு குவிந்தார்கள் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் அங்கிருந்த சிலரோ, நாங்கள் விஜயை பார்ப்பதற்கு வரவில்லை, இங்கும் அவருக்கு சப்போர்ட் இருக்கிறது என்பதை நிரூபிக்கவே நாங்கள் இங்கு கூடினோம் என்று சொல்கிறார்கள். எது எப்படியோ தமிழகத்தில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள் செய்யாததை அங்குள்ள ரசிகர்கள் விஜய்க்காக செய்திருக்கிறார்கள். நமக்கு எழக்கூடிய மூன்று கேள்விகள் என்னவென்றால், பொதுவாக விபத்து, கூட்ட நெரிசல் போன்ற வழக்குகளை சிபிஐயின் ஸ்பெஷல் கிரைம் டீம் விசாரிக்கும். ஆனால் விஜயிடம் விசாரணை நடத்துவதோ சிபிஐயின் ஆன்டி கரப்ஷன் யூனிட். சென்னையிலேயே சிபிஐயினுடைய ஸ்பெஷல் டீம்கள் இருக்கின்றன. ஏன் இங்கு விசாரணை நடத்தாமல் டெல்லியில் விஜயை அழைத்து விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்பது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, விசாரணை முடிவடைந்த பின்னர் இரண்டு மணி நேரம் விஜய் அவர்களை தனி அறையில் அமர வைத்தது ஏன் என்பது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இன்று மீண்டும் விஜய் அவர்களிடம் விசாரணை நடத்துவதாக இருந்தது. ஆனால் விஜய் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று விசாரணையை ஒத்தி வைத்திருப்பதாகவும் மீண்டும் எப்போது தேவைப்பட்டாலும் சம்மன் அனுப்பி விஜய் அவர்களை விசாரிப்போம் என்றும் தகவல்கள் சொல்கின்றன.
இருங்க, சிபிஐக்கு உத்தரவிடணும்னு விஜயினுடைய கட்சிக்காரர்கள் கோர்ட்டுக்கு போனாங்களா இல்லையா? அதை ஏற்று சிபிஐ உத்தரவு, சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவத்தை பற்றி விஜய் அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு சிபிஐ கூப்பிட்டுருக்கு. What is special in it? அது எதுக்கு கேள்வியா கேட்குறீங்க? உங்க உள்நோக்கம் என்ன தெரியல. நன்றி.
இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலை அவர்களும் இன்று டெல்லி செல்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் கனிவளவன்.